அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன பதிவு அப்படின்னா, தெய்வம் நம்மை நோக்கி வருகிறதா இல்லை தெய்வத்தை நோக்கி நம்ம போகணுமா அப்படிங்கிற ஒரு சூத்திரம் நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கு. தெய்வத்தை நாம் போய் வணங்கணுமா, நம்ம வீட்டில் ஒரு நிவேதானத்தை வைத்தால் அது வருமா அப்படிங்கிற ஒரு சூத்திரத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிறதுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு வழி சொல்லியிருக்காங்க. அந்த வழி என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா தன்னுடைய லக்கணத்திற்கு 9 குடையவன் பாக்கியவான். அந்த லக்கணத்திற்கு 9 குடைய பாக்கியவான் யார் சாரம் வாங்கியிருக்கிறார், அந்த வாங்கியிருக்கிற சாரநாதன், அந்த வாங்கியிருக்கிற சாரநாதன் நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உடையவன், அவன் 6 8 12 வரக்கூடாது. அப்போ லக்கணத்திற்கு 9 கூடையவன் நமக்கு நம்மளுடைய கட்டத்திற்கு அல்லது நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன்படி என்ன சொல்கிறான்னா 3 5 7 7 வரக்கூடாது. நம்மளுடைய லக்கணத்துக்கு 9 குடையவன் நின்ற நட்சத்திரம் நமக்கு 3 5 7 வரக்கூடாது. நம்மளுடைய லக்கணத்திற்கு 2 4 6 8 9 போய் என்ன சொல்கிறான்னா நம்முடைய பாக்கியவான் உட்கார்ந்தால் தெய்வம் உங்களை நோக்கி வரும். தெய்வம் உங்களை நோக்கி வரும். நம்மளுடைய லக்கணத்துக்கு 9 குடையவன் நமக்கு தாராபலன் இல்லாத நட்சத்திரத்திலும் நம்முடைய லக்கணத்துக்கு 6 8 12 உட்கார்ந்திருந்தால் தெய்வத்தை நீங்கள் தான் தேடி போய் போகணும். என்ன செய்யணும்? நீங்கள் உங்களுடைய தெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கணும் அப்படின்னா வீட்டில் பொங்க வச்சு என்ன சொன்னால் ஒரு இலையில நிவேதானமாக வச்சு சாமி கும்பிட்டு 2 பத்தி பருத்தி ரெண்டு நாட்டு வாழைப்பழம் வச்சு பத்தி பருத்தி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறத அப்படியே அப்பட்டமாக நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் உண்மை. என்ன 100% உண்மை. என்னுடைய லக்கணத்திற்கு 5 குடையவர் என்ன சொன்னான்னா 9 குடையவர் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வாங்கியிருக்கிறார். குலதெய்வத்திற்கு இங்கேருந்து என்ன சொல்கிறான்னா டிரைவரை அனுப்பிவிட்டு என்ன சொல்கிறான்னா பிரசாதம் கொடுத்து விட்ருங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த சாமிக்கு முன்னாடி இருக்கிற பிரசாதத்தை அப்படியே கொடுத்து விட்ருவோம். ஏன்னா அது நம்மளுடைய அதிகாரம் அல்ல.
நம்ம ஜாதகத்தில் 9 குடையவன் 5 குடையவன் சாரம் வாங்கியிருக்கிறதுனால குலதெய்வத்திலிருந்து என்ன சொன்னான்னா அந்த மாதம் கடைசி நாளில் நம்ம கரெக்டாக வந்து அந்த பிரசாதத்தை வந்து நம்ம ஆள் அனுப்பினால் வந்து உடனே கொடுத்துருவாங்க. நம்ம அதுக்காக குலதெய்வத்துக்கு சில இதுகள் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் எந்த கோவிலுக்கு போனாலும் முதல் மரியாதை என்பது நமக்கு உண்டு. நீங்கள் சும்மா நின்னீங்கன்னா சார் வாங்கிக்கோங்க சார் அப்படிம்பா. அந்த பிரசாதத்தை வந்து 100 பேர் பார்க்க நமக்கு மரியாதை பண்ணுவாங்க. இது 9 குடையவன் 5 குடையவன் சாரவாங்க. இதே மாதிரி உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் இருக்கா? நீங்கள் எந்த கோயிலில் போனாலும் வந்து என்ன சொன்னா அமைதியாக நில்லுங்கள். நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவன்கிட்ட போய் யோ அப்படிங்காதீங்க. நீங்கள் நில்லுங்க. எல்லாம் போன பிறகு உங்களுக்குன்னு வந்து என்ன சார் ஸ்பெஷலாக ஏதாவது அங்கே இருக்க தேடி பார்த்து எடுத்து கொடுப்பான். தெய்வம் உங்களை நாடி வரும். அப்போ எந்த ஒரு மனிதன் வந்து தெய்வ கடாட்சத்தை வாங்க வேண்டும் என்று சொன்னால் தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் போய் வந்து 5 குடையவர் 9 குடையவர் உட்கார்ந்து விட்டால் நீங்கள் கோயிலில் போய் பொங்க வச்சுத்தாங்க. உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் பொங்க வைங்க. இல்லை வந்து கோயிலில் எந்த கோயிலில் வந்து உங்களுக்கு பொங்க வச்சா வந்து உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைக்க அந்த குலதெய்வத்தில் தான் நம்ம போய் உரிமையோடு போய் வந்து என்ன சொன்னோன்னா அடுப்பு கூட்டி வைக்கலாம். இல்லை எந்த பிள்ளையார் கோயிலில் வச்சு போயினாலும் நீங்கள் பொங்கல் வைத்தீர்கள் என்று சொன்னால் குலதெய்வத்தை வேலை செய்ய வைக்கணும் இல்லையா? அவன் தாராபலன் உள்ள இல்லாத நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டான். அப்போ தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் போய் ஒருத்தன் உட்காந்துட்டான்னா நம்ம வந்து அந்த தெய்வத்தை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம போய் வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிடணும். வாங்க அப்படின்னு கூப்பிடணும். அவர் வந்து அங்கே போய் வச்ச உடனே அவர் வந்து நம்மளை வந்து என்ன சொன்னா சரி வந்துட்டையா அப்படிம்பார். அதே சமயத்தில் வீட்டில் பொங்கல் வச்சு என்ன சொன்னால் தலவாழை இலையை போட்டு என்ன சொன்னால் 2 பத்தி வாழைப்பழம் வச்சு பத்தி பொருத்தி வச்சுட்டிங்கன்னா என்ன செய்வேன்னா எங்கேருந்தாவது குலதெய்வம் ஓடி வந்துடும். அன்னைக்கு சுபிட்சமாக இருக்கும். அதனால் எப்பயுமே வெள்ளி செவ்வாய் வீட்டில் வந்து இனிப்பு வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் 9 குடையவன் வந்து சாதகமான தாரையில் உட்கார்ந்திருந்தால் குலதெய்வம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதான் குலதெய்வத்தை வரவழைக்கிற வழி. இதுக்கு அங்கே அடைச்சி கிடக்கு, இங்கே அடைச்சி கிடக்கு, இங்கே புடைச்சி கிடக்கு அப்படிங்கிற சொல்கிறதெல்லாம் வந்து அவனுக்கு தெரியாத விஷயத்தால் சொல்கிறான். அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு 9 குடைய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் இதில் மாற்று கருத்தாக நமக்கு எகெனஸ்டான நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருந்தது என்று சொன்னால் நீங்கள் வந்து நாடி போய் வந்து உங்கள் குலதெய்வத்தில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் பொங்கல் வச்சு அதற்கு எல்லா சவரட்னைகள் பண்ணும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு அருள் பாலிக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை அழகாக நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் எப்பயுமே ஒன்று சொல்கிறது கேளுங்க. இதில் 9 குடையவன் பகை சாரம் வாங்கியிருந்தால் கோயிலில் போய் வைக்கணும். 9 குடையவன் சுபர் சாரம் வாங்கியிருந்தால் இவர்கள் வீட்டில் போய் வழிபடுத்தாலே தெய்வம் நம்மை வந்து நோக்கி வரும். மேசம் மிதுனம் இந்த லக்கணங்களில் பிறந்தவர்கள் இந்த ராசிகளில் பணிபுரியும் கோவிலில் வந்து பொங்கல் வைத்து வழிபட தெய்வம் இவர்களை நோக்கி வரும். இந்த ராசிகள் கண்டிப்பாக மேச ராசியோ ஒரு மிதுன ராசியோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மேச லக்கணமோ மிதுன லக்கணமோ கண்டிப்பாக இவர்கள் குலதெய்வத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எது என்ன செய்யணும், குலதெய்வத்தை வந்து என்ன சொன்னால் குலதெய்வம் கோவிலில் போய் வந்து பொங்கல் வைத்து வழிபட இவர்களுக்கு அருட்கடாட்சம் நிறைய கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து உண்மையானா நீங்கள் வந்து நல்லா நீங்களே செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் ஜாதகம் அப்ளிகபிள் ஆகுதான்னு பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நன்மை வந்து கிடைக்கும். இது எதுவுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகள் தான். நம்மளாக இதெல்லாம் வந்து நான் இந்த ஜோதிடத்திற்கு நான் தான் பொறுப்பாளின்னு சொல்லவே மாட்டேன். காரணம் என்ன சொன்னேன், கிடைச்சி இதை வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சோம். நம்ம தேடி கண்டுபிடிச்சதுன்னா நம்ம இதை சொல்கிறோம். இது நம்ம பூட்டி வச்சுக்கிடலை, எல்லா மக்களும் பயன்படட்டும், எல்லாரும் பயன்படுத்தட்டும், எல்லாரும் வெற்றி பெறட்டும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். அப்போ 9 குடைவன் சுபசாரம் வாங்கினால் நீங்கள் வீட்டில் பொங்கல் வச்சாலும் குலதெய்வம் வரும். 9 குடையவன் சுபசாரம் வாங்காமல் அசுபசாரம் வாங்கியிருந்தால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தில் போய் பொங்கல் வைக்கணும். வச்சா உங்களுக்கு குலதெய்வத்தோடைய கடாட்சம் கிடைச்சிரும். 9 குடையவன் சுபசாரம் வாங்கியிருந்தால் உங்கள் வீட்டிலே நீங்கள் பொங்க வச்சா ஐயா தானாக வந்து வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காருவார். அப்போ குலதெய்வத்தை வரவழைக்க நம்மளுடைய ஜாதகத்தில் சுபசாரம் வாங்கியிருந்தால் வீட்டில் பொங்கல் வைத்து வழிபட்டாலும் உங்களுக்கு குலதெய்வ கடாட்சம். சுபசாரம் இல்லை என்று சொன்னால் கோயிலில் போய் பொங்கல் வச்சு வழிபட்டுட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கோயில் அந்த கடவுள் வந்து உங்களை அரவணைச்சிக்கிடுவார். இது முன்னோர்கள் சொன்ன அற்புதமான பொக்கிஷம். இதை பயன்படுத்தி பாருங்கள். எல்லோரும் வந்து என்ன சொன்னாங்க, குலதெய்வத்துடைய கடாட்சம் வேண்டுவதற்கு என்ன செஞ்சு என்ன சொன்னீங்க, அற்புதமான பரிகாரம் சொல்லியாச்சு. பரிகாரம் என்பது இது என்னது, நம்ம குலதெய்வம் கோயிலில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பொங்கல் வைக்கிறது தான். வச்சாச்சுன்னா என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக குலதெய்வத்தோடைய கடாட்சம் கிடைக்கும், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.